வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் Rajaboopathy, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர் RADIAN IAS ACADEMY. Aspirants எல்லாம் சேர்ந்து லெட்டர் எழுதியிருக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா TNPSC combined engineering service examination. இது வந்து January 6th and 7th நடக்கிறதா இருந்தது. இதை கண்டிப்பாக வந்து TRB examinations, அந்த பிடிஎன் பிஆர்டி எப்படி postpone பண்ணாங்களோ அது மாதிரி இதுவும் கண்டிப்பாக வந்து postpone பண்ணணும் அப்படின்ட்டு தேர்வர்கள் வந்து கோரிக்கை விடுத்திருக்கிறாங்க. ஸோ நமக்கு தெரியும், திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டம் வந்து சிவியர் அஃபெக்ட் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லை, அதை சுற்றியுள்ள மற்ற மாவட்டங்களை வந்து அஃபெக்ட் ஆயிருக்கு. சென்னை அதை சுற்றியுள்ள மாவட்டங்களும் அஃபெக்ட் ஆயிருக்குன்னு நமக்கு தெரியும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்டடி மெட்டீரியல்ஸ் கூட இழந்திருக்கிறாங்க. அவங்களுடைய டெக்ஸ்ட் புக்ஸ் இது எல்லாமே அந்த இதில் இழந்திருக்கிறாங்க. ஸோ அதனால அது ரெக்கவர் ஆகிறது கொஞ்சம் நாள் ஆகும். மனதளவிலும் இதனால பாதிக்கப்பட்டாங்க. ஸோ அதனால இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இம்மீடியட்டா அடுத்த வாரத்தில் வந்து இந்த தேர்வு எழுதுறது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் சவாலான விஷயமாக இருக்கும். கண்டிப்பாக கிட்டத்தட்ட ஒரு 2 வாரமா இதனால வந்து அவங்க பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா இப்பதான் ஸ்லோவா வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் டு நார்மல். அடுத்து கூட மழை வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எந்த ஒரு தேர்வுக்குமே அப்படிங்கிறது இந்த லாஸ்ட் மினிட் ரிவிஷன் அதான் ரொம்ப ரொம்ப குரூஷியல். இப்போ மற்ற இடத்துல உள்ளவங்கலாம் படிச்சுட்டு இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல பவர் சப்ளையே கிடையாது. பவர் சப்ளையே கொஞ்சம் கொஞ்சமாக இப்போதான் ரீஸ்டோர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட மன உளைச்சல்ல இருக்கும்போது இவங்களுக்கு வந்து இந்த நேரத்தில் தேர்வு வைக்கிறது வந்து ஒரு சமமின்மையை தான் ஏற்படும், ஒரு போட்டி சமமின்மையை தான் ஏற்படும். அதே ஜனவரி 7 நடக்கக்கூடிய UGTRB examinations வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு February 4th வந்து கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு அப்புறம் வந்து நடத்துறதா postpone பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இவ்வளோக்கும் அவங்களுக்கு ஹால் டிக்கெட்ஸ் எல்லாமே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அவங்க அதே ஹால் டிக்கெட்ஸ் ரிலீஸ் பண்ணியிருந்தா கூட அதே ஹால் டிக்கெட்டை வச்சு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த February 4th வந்து எழுதலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆஸ்பிரன்ஸ் வந்து கம்பைன்ட் இன்ஜினியரிங் சர்வீஸ் எக்ஸாமினேஷன்ஸ் எழுதுறவங்க நீங்க TNPSCக்கு மட்டும் மெயில் அனுப்பாதீங்க, சிஎம் செல்லுக்கு கண்டிப்பாக மெயில் அனுப்பு, சரிங்களா? ஸோ அப்பதான் அதுக்கு வந்து ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்கும். ஸோ எப்பவுமே நிறைய பேர் ரெப்ரசென்ட் பண்ணா மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை வந்து எடுப்பாங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்க aspirant side combined engineering services எழுதுறவங்க அப்ளை பண்ணியிருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு postpone பண்ண வேணும் நீங்க அப்படின்ற மாதிரி ஒரு மெயில் அனுப்புங்க. Minimum 500 students applied from Thoothukudi and Tirunelveli district. 500 இருக்காது, இன்னும் கூடவே இருக்கும். 500ங்கிறது எனக்கு தெரிஞ்சு கம்மியான நம்பர் மாதிரி தெரியுது. ஸோ அதனால திருநெல்வேலி, தூத்துக்குடி, அதுக்கப்புறம் சென்னை அதை சுற்றியுள்ள மாவட்டங்கள், திருநெல்வேலி தூத்துக்குடி சுற்றியுள்ள மாவட்டங்கள் மற்றும் பல இந்த மாதிரி postpone பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்க வந்து TNPSCக்கும் சிஎம் செல்லுக்கும் மெயில் அனுப்புங்க. கண்டிப்பா அவங்க கன்சிடர் பண்ணி 1 or 2 டேஸ்ல வந்து உங்களுக்கு நல்ல ஒரு முடிவு கொடுக்கும். இந்த மாதிரி நிறைய பிரசிடென்ட்ஸ் இருந்தா இருக்கு. 2019 நீலகிரியில் வந்து பாத்தீங்கன்னா அந்த லேண்ட்ஸ்லைட்ஸ் ரெயின் அப்படின்னு ஒரே ஒரு டிஸ்ட்ரிக்ட் வந்ததுக்கே வந்து பாத்தீங்க அப்படின்னா TNPSC இது மாதிரி postpone பண்ணியிருக்கிறாங்க. இதே கம்பைன்ட் இன்ஜினியரிங் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் இதை கோர்ட்டுக்கு போய் முடிவு பண்றதுக்கு லேட் ஆகும், சரிங்களா? ரெண்டாவது வந்து கோர்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா அது வெக்கேஷன் பீரியட், ஸ்பெஷல் கேசஸ் மட்டும் தான் இப்போ எடுத்துக்குவாங்க. ஸோ அதனால இது கண்டிப்பாக ஆஸ்பிரன்ஸால முடியும். கம்பைன்ட் இன்ஜினியரிங் சர்வீஸ் ஆஸ்பிரன்ஸ் நீங்க உங்களுடைய நண்பர்கள் இவங்க எல்லாமே சேர்ந்து ஒரு மெயில் அனுப்புங்க. கண்டிப்பா அதை வந்து இதை வந்து கவர்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா TNPSC வந்து கண்டிப்பாக அதை பரிசீலித்து ஒரு நல்ல முடிவை அவங்க சொல்லுவாங்க. நன்றி.